பிரபல ஜென் ஆசிரமம் அது. பல திசைகளிலிருந்து பல்வேறு வகையான வயதுகளில் வந்து தங்கி பயிலும் பாடசாலை அது. அனுதினமும் காலை பதினோரு மணிக்கு தியான வகுப்பு ஆரம்பிக்கும். ஐம்பது மாணவர்களுக்கு மேல் வந்து மௌனமாய் ஜென் அமர்வு நிலையில் அமர்ந்து தியானம் செய்வார்கள். பார்க்க மிகவும் ஆழ்ந்த அமைதி ஆர்ப்பாட்ட வேளையாக அது காட்சியளிக்கும். அதி அழகாக அது காட்சியாக மிளிரும். அந்த ஒன்றரை மணி நேர வகுப்பிலே சில மாணவர்கள் அமர்ந்த நிலையிலேயே ஆழ்ந்து தூங்கி போவதும் உண்டு. எப்போதாவது எந்த திசையிலிருந்தாவது சல்லிசான குரட்டை சத்தமும் வருவதுண்டு. அந்த வேளைகளிலெல்லாம் பெரும்பாலும் குருநாதர் மெல்ல அருகிலே போய் ஒரு சின்ன இரட்டை பலகையால் முதுகை லேசாக தட்டுவார். சன்னமான அந்த டப் சத்தத்தை கேட்டு அவர்கள் விழித்து கொண்டு முழித்து கொண்டு விடுபட்ட இடத்திலிருந்து தியானத்தை தொடங்குவார்கள். நாளாக நாளாக அந்த தியான மண்டபத்தில் ஆங்காங்கே குரட்டை சத்தங்கள் கூடி கூடி போக எரிச்சல் அடைந்து விட்டார் அந்த வயதான குருநாதர். தனது தோட்டக்காரரை அழைத்தார். தான் செய்தது போல மெல்லிசாக ஒரு தட்டு தட்டி சத்தமான டப் சத்தத்தை எழுப்ப சொன்னார். அவரும் மண்டபம் முழுவதும் நகர்ந்தபடி அப்படியே போய் தூங்குபவர்களை, ஆழ்நிலை குரட்டை விடுபவர்களை மிகவும் சுறுசுறுப்பாக உன்னித்து கவனித்து சலிக்காமல் ஆங்காங்கே உடனுக்குடன் அருகில் சென்று சன்னமாய் முதுகிலே தட்டி டப் சத்தத்தை எழுப்பி தியானத்துக்கு உதவினார். இந்த ஏற்பாடு வருடம் முழுவதும் தொடர்ந்தது. இவ்வாறு ஐம்பது மாணவர்களுக்கும் படிப்பு முடிந்து வழி அனுப்பும் போது ஒரு மாணவர் கேட்டார், குருவே, இந்த தியான முறையிலே எங்கள் ஐம்பது பேரில் யார் துல்லியமான கவனத்துடன் தேர்ச்சி பெற்றதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? சொல்லுங்கள். ஒரு வினாடி கூட யோசிக்காமல் டப்பென சொல்லிவிட்டாராம் அந்த குருநாதர். சந்தேகம் என்ன, நம்ம தோட்டக்காரர் தான். சுறுசுறுப்பாய் ஆங்காங்கே அருகில் சென்று முதுகிலே தட்டி டப் சத்தத்தை எழுப்பி தியானத்துக்கு உதவினாரே, அந்த தோட்டக்காரர் தான் சிறப்பான ஜென் மாஸ்டர். விழிப்புணர்வு பெற்ற எல்லா மகான்களின் மொத்த தத்துவத்தையும் ஒரே வாசகமாக சுருக்கினால் அது இதுதான்: உணர்வின்மையே நரகம், உணர்வு நிலையே மோட்சம். இந்த உலகில் வியப்பிலும் வியப்பு என்னவென்றால், செத்த பிணங்களை பார்த்து சாகும் பிணங்கள் அழுவதுதான். அறிவு என்பது தினமும் எதையாவது கற்று விடுவது, ஞானம் என்பது தினமும் எதையாவது விட்டு விடுவது. உண்மையான வார்த்தைகள் அழகாக இருக்காது, அழகான வார்த்தைகள் உண்மையாக இருக்காது. மறந்து விடாதே நட்பே, இதயம் இல்லாதவரிடத்தில் இறைவன் இருப்பதில்லை.
என்ன செய்ய, நிம்மதியை தேடி அலைவதை நிறுத்திய போதுதான் புரிந்தது எதையும் தேடி அலையாததே நிம்மதி என்று.